இந்த ரம்ஜான் காலத்தில் அவங்க நோன்பு திறக்கும் போது என்னென்னலாம் விருந்தாக வச்சு சாப்பிட்றாங்களோ இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நோன்பு கஞ்சி, மட்டன் மசால் வடை, சிக்கன் பிரெட் ரோல், பேரிச்சம்பழம், நன்னாரி சர்பத். இதெல்லாம் ஒவ்வொரு வாய் குடிக்கும் போது அந்த கறியோடு மென்று சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு ஃபீல் இருக்குண்ணா. ஏன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு.
சிக்கன் ரோல் அட்டகாசம் அட்டகாசம்.
கண்டிப்பாக நோன்பு இருக்கிறவங்க வீட்டுக்கு சாயந்தரமாக கண்டிப்பாக போடுறோண்ணா.
இன்னைக்கு இதை சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போவியா?
ஆ
ஆவா, இதை ஃபஸ்ட்டு காலி பண்ணுறா.
வணக்கம்.
வணக்கம் கட்டுறது கையளவு நேயர்களே.
KATRATHU KAIALAVU நேயர்களே.
யார்ப்பா பவர் ஸ்டார்லாம் வந்திருக்காரு?
ஆமாண்ணா, பவர் ஸ்டார் வந்திருக்காரு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அடுத்தது சூப்பர் ஸ்டார் வருவார் நம்ம ஏரியாவுக்கு.
ஏ
அடுத்தது 3 ஸ்டார் 4 ஸ்டார், எந்த ஸ்டாராக இருந்தாலும் KATRATHU KAIALAVU super star எங்களை பார்க்க தானே வரணும்.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஆமாங்கண்ணா, இது வந்து பவர் ஸ்டார் இல்லைங்கண்ணா, இதுக்கு வந்து பவர் கட்டாக நிற்கிற ஸ்டாரு.
ம்,
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இப்போ நம்ம எந்த மாதத்தில் இருக்கோன்னு பார்த்தோம்னா ரம்ஜான் மாதத்தில் இருக்கிறோம். அதாவது நம்ம இந்துக்கள் நண்பர்கள்லாம் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்தோம்னா விரதம் இருப்பாங்க. நம்ம கிறிஸ்துவ நண்பர்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம ஈஸ்டர் காலத்தில் பாஸ்டிங் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இஸ்லாமிய நண்பர்கள்லாம் இந்த ரம்ஜான் காலத்தில் நோன்பு இருப்பாங்க. அந்த மாதிரி நோன்பு டைமில் சாயங்காலம் நோன்பு திறப்பாங்க. அந்த நோன்பு திறக்கும் போது முக்கியமான பொருட்கள்லாம் வச்சு தான் அந்த நோன்பு திறப்பாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அதாவது இல்லாதப்பட்ட வீட்டிலேருந்து இருக்கிறப்பட்ட வீட்டு வரைக்கும் குடிக்கக்கூடிய ஒன்றுனா நோன்பு கஞ்சி. அந்த நோன்பு கஞ்சி இன்றைக்கி செய்கிறோன்னா இந்த நோன்பு கஞ்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு மட்டன் மசால் வடை, சிக்கன் பிரெட் ரோல், ஆமாம், பேரிச்சம்பழம், நன்னாரி சர்பத், இதெல்லாம் இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட காட்டுறோம்.
ரோல், சர்பத்.
அதுக்காக பேரிச்சம்பழம் எப்படி செய்ய போகிறாங்கன்னு காட்டாதீங்க, நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இந்த ரம்ஜான் காலத்தில் அவங்க நோன்பு திறக்கும் போது என்னென்னலாம் விருந்தாக வச்சு சாப்பிட்றாங்களோ இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்ட போகிறோம்.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க முடிக்கும் அவ்வளோ கடுமையாக கடைபிடிப்பாங்க. காலையிலேருந்து மாலை முடிக்கும் உணவு எடுத்துக்க மாட்டாங்க. அந்த சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் அந்த உணவு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிற உணவு வந்து சத்தான உணவாக எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உணவு தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ காணொலியாக நம்ம காட்ட போகிறோம்.
ஒரு குளம் இருந்துச்சா, அந்த குளத்துல முதலையும் இருந்துச்சா. அந்த குளத்துல இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போயிடணுமா. முதலையை தாண்டி நீந்தி கடந்து செல்லணும்னா அந்த கரைக்கு அவங்களுக்கு 10 லட்சம், உயிரோட போனால் சேர்த்துட்டு 5 லட்சம்.
உயிரோட போடா.
அந்த வழியாக ஒரு கணவனும் மனைவியும் வராங்க. வந்த வழியில் கபான்னு குளத்துக்குள்ளே குதிச்சா முதல்லலாம் விரட்டுச்சு. விரட்ட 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 முதல்ல விரட்ட விரட்ட அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாச்சு. இக்கரையிலேருந்து அக்கரைக்கு ஏறி போயிட்டானா. உயிரை கையில் பிடிச்சிட்டு போய் 10 லட்சம் பணத்தை வெற்றிகரமாக வாங்கினான். வாங்கிட்டு இந்தாண்ட வந்தான். அவங்க மனைவி பார்த்து கேட்டான், ஏன் என்னை பிடிச்சி உள்ள தள்ளணுன்னு, ஏன் பிடிச்சி என்னை உள்ள தள்ளணுன்னு.
ஜெயிச்சுட்டா 10 லட்சம், செத்துட்டா 5 லட்சம், நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் லாபம் தானே அப்படின்னு தள்ளி விட்டாங்கன்னா அவங்க மனைவி.
லாபம் தான்.
ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் தான் இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு சிறந்த உதாரணம் தானே இந்த கதை. மழை அடிக்குது, நம்ம போலாமா ரம்ஜானுக்கு?
போகலாம்.
ரம்ஜான் ஸ்பெஷல் மொதல் டிஷ்ஷு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மட்டன் மசால் வடை போட போகிறோம். மட்டன் மசால் வடைக்கு துவரம்பருப்பு ஊற வச்சுக்கிறோம்.
இல்லைங்க, ஏது கடலப்பருப்பு?
சாரிங்க,
நான் ரம்ஜானுக்கு முன்னாடி வந்து மக்கள்லாம் என்ன அதாவது நம்ம இஸ்லாமிய நண்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நோன்பு வைப்பாங்க. அந்த நோன்பு திறக்கும் போது கம்பல்சரி இந்த நோன்பு திறக்கும் போது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுப்பாங்க. அந்த ஸ்நாக்ஸில் பார்த்தோம்னா வடை இருக்கும். அந்த வடைக்கு இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக மட்டன் மசால் வடை செய்கிறோம். அதுக்கு ஆட்டுக்கறி நல்லா கொத்துன ஆட்டுக்கறியை ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
அடிக்கிற மழையில ஆட்டுக்கறியா
இதில் வந்து தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம்ண்ணா.
தெளிச்சு தெளிச்சு.
இந்த ஆட்டுக்கறிக்கு உப்பு சேர்க்கணும்னா அதனால உப்பு இப்போவே சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தூள்.
ஏன் நீ ஷூட்டிங் போகலையா? வேணுக்கா ஆட்டுக்கறி இங்கே போடுறாங்கன்றதுனால
ஷூட்டிங்கில் சோறு போடலப்பா.
சோறு போடலாம். சோறு போடலன்னா KATRATHU KAIALAVU கும்பலாக வந்துடுவீங்களா?
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
இவர் நீ ஷூட்டிங் போகாத சோறுக்குன்னு வந்துட்டாரு. ஆட்டுக்கறினா கிளம்பிடுத்து ஆடம்பரமாக எங்கேயாவது சட்டை மாட்டிக்கிட்டா.
ஒரே மாதிரி இருக்கக்கூடாது செல்வராயா, கெட்டப் மாற்றிக்கினே இருக்கணும். தசாவதார கமல் மாதிரி.
நம்ம போட்ட தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சுங்களா? இந்த நேரத்தில் இதை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து கடலை பருப்பை ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். மட்டன் மசால் வடைக்கு நம்ம ஆட்டுக்கறியும் ஒரு முக்கால் பதம் வேக வச்சு எடுத்து வச்சுங்கன்னா, அதே மாதிரி கடலை பருப்பு அதுவும் நல்லா ஊற வச்சு ஒன்றும் பாதியுமாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது எப்படி வடையாக மாற்றுறோம். அரை கிலோ நம்ம கடலை பருப்பு எடுத்துருக்கோம்.
சும்மா முக்கா வேக்காட்டில் இருக்கிற மட்டன் கொத்துக்கறி இதை சேர்த்துக்கிறோம்.
அரை கிலோ பருப்புக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கோம். அதுவும் நல்லா எலும்பு இல்லாமல் நல்லா கொத்தி எல்லாம் ஆட்டுக்கறியாக வாங்கியிருக்கோம். ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய்,
அதாவது வாசனை தன்மைக்கு வந்து சோம்புன்றது ரொம்ப எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
ஒரு
ஒரு டீஸ்பூன்.
ஒரு 10 பல் பூண்டு தோலோட இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம். நல்ல வாசனையாக இருக்கும்.
நல்ல வாசனை கொடுக்கும்.
நல்ல பொடியாக வெட்டினா ஒரு கைப்பிடி அளவு மல்லி.
கருவேப்பிலையை இந்த மாதிரி வந்து கிள்ளி போட்டு சேர்க்கணும். அப்போ தான் வந்து என்னென்னா நல்ல மனம் கொடுக்கும்.
தேவையான அளவுக்கு உப்புண்ணா, தூள் உப்பு.
தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க.
உப்பு மட்டும் நல்லா துல்லியமாக போடணும்னா அதிகமாகவும் இல்லாத கம்மியாகவும் இல்லாத கரெக்டாக போடணும். எல்லாமே கரெக்டாக போட்டாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வடைக்கு ஏற்ற அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு வடையை பிரித்து எடுத்துக்கிறோம். பார்க்கலாங்களா?
பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
யாரு சாமி நீங்கள்?
நல்லா கலந்து வச்சிட்டிங்களா?
சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நான் சூப்பராக சோம்பு வாசனை, கொத்தமல்லி வாசனைலாம் அப்படியே காற்றோடு வருது.
ஐயா, அந்த கறி வாசனையை மறந்துட்டீங்களே ஐயா.
கறியை இன்னும் நம்ம எண்ணெயில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக வருங்க.
அது ஒரு
இப்போதைக்கு அந்த பிசையும் போது அந்த சோம்பு கொத்தமல்லி வாசனை அந்த பூண்டோடு சேர்ந்து அருமையாகுது.
அதுவும் அந்த வடையில் உள்ள கறி வந்து பொரியும் போது ஒரு கவா பொரிஞ்சா என்ன ஃபீல் வருமோ அந்த ஃபீல் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். வாசனையிலையும் சரி சுவையிலையும் சரி. இப்போவே சொல்லிடுறேன்.
வடையில உருட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா சார்?
ஆமாங்கண்ணா, அம்மா உருட்டி வச்சா ஈஸியாக போட்டுக்கலாம்.
இந்த சைஸில். இப்போ நம்மளுக்கு வடைக்கு எல்லாமே தயார் பண்ணி வச்சாச்சுன்னா இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். அதை பார்த்துடலாம். எண்ணெயும் நல்ல மிதமான சூடு, அந்த வடை போட்ட உடனே கருகாமல் பொறுமையாக வேகிற அளவுக்கு சூட்டில் இருக்குது. இப்போ போட போகிறோம். ரொம்ப நாள் வச்சோன்னு நீங்கள் போட்டோன்னே கருகிரும்.
ஆட்டுக்கறி மசாலா வடை போட போகிறோம். பார்த்துங்க, வடை போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் ஆட்டுக்கறி வடை போடுறோம். உள்ளங்கையில் வச்சு ஒரு அமுக்கு, அவ்வளோதாங்க.
நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்தி நல்லா கொஞ்சம் தண்ணி நினச்சி வச்சாதான் ஒட்டாது.
வீட்டில் இருக்கிறவங்க அப்படி இல்லை, அப்படியே மாவை எடுப்பாங்க, அப்படியே ஒரு தடு தடி ஒரே அமுக்கு, அப்படியே டப்பு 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 டப்புன்னு அந்த அக்கா போட்டுக்கினே இருக்காங்க.
நம்மளும் மக்களுக்கெல்லாம் செய்யும் போது அப்படி தான் செய்வாங்கண்ணா. எண்ணெய் சூடு வர வரைக்கும் ஏன் இந்த டைமை வேஸ்ட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. டைமை எப்படியெல்லாம் மிச்சம் படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம நான் சொல்லிடுறேங்க. எப்படியெல்லாம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாருங்க.
வேலையாக இருக்கும்போது வேலையாக இருக்கணும், ஜாலியாக இருக்கும்போது ஜாலியாக இருக்கணும்.
இப்போ வேலை இல்லையா? ஜாலியாக இப்போ இன்னும் வேலையே கிடையாது. இப்போ
அப்போ சொல்கிறேன்னா இப்போ எனக்கு எந்த வேலையும் இல்லைல்ல.
மட்டன் வடை.
ஒரு நிமிஷத்தில் மட்டன் வடை தயாராகிடும்.
உங்கள் வீட்டில் பிறந்த நாளாக இருந்தாலும் கல்யாண நாளாக இருந்தாலும் ஆட்டுக்கறியை வடைக்குள்ளே அடக்கி கொடுங்க. உங்கள் வீட்டுக்காரரு உங்களுக்கு அடங்கி உங்களை சுற்றி சுற்றியே வருவார் கண்டிப்பாக. இவங்க ரெண்டு பேரும் அடங்க மாட்டாங்க, அதனால தான் இங்கே வந்திருக்காங்க.
இப்போ யார் அடங்காமல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துப்பாங்க, மக்களே பார்த்துப்பாங்க.
வடை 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 வடை
அடா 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 அடா.
மட்டன் மசால் வடை.
பக்காவாக ரெடி பண்ணிட்டீங்க.
Good job.
Chicken பெட்ரோலுக்கு உருளைக்கிழங்க அவிச்சு எடுத்துக்கிறோங்க.
சிக்கன் பிரெட் ரோல் பண்ண போகிறோங்க. எல்லாம் பிரெட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவில் சாத்திருப்பீங்க, ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே வித்தியாசமாக ஒரு பிரெட்டிலே ஒரு சாண்ட்விச் பிரெட் வாங்கி அதிலே இப்போ சிக்கன் ரோல் எப்படி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். செக் என்னங்க,
இது நல்லெண்ணெய்.
எள்ளெண்ணெய்.
மக்களுக்கு சொன்னாலே புரியும், நல்லெண்ணெய்ன்னு சொன்னாலே அவங்களுக்கு புரியும், எள்ளெண்ணெய்ன்னு சொல்ல தேவையில்ல.
எந்த எண்ணெய் கேட்டாலும் நான் தேங்காய் நல்ல எண்ணெயை கொண்டா, நல்லா வாசமாக வர எண்ணெயை கொண்டானுவோம். அதே மாதிரி கடலை எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெயாக கொண்டா அப்படின்னு சொல்லி கேட்போம். அதனால தான் நம்ம எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய்ன்னு குறிப்பாக சொல்கிறது. எண்ணெய் காஞ்சிச்சுன்னா அடுத்து பெரிய வெங்காயம் சேர்க்குறோண்ணா.
சிக்கன் மசாலா அடிக்க போகிறோம்.
அடிங்க அடிங்க அடிங்க. சிக்கன் ஃப்ரை
இதுக்கு நீட் நீட்டாக கட் பண்ணால் தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். மசாலாவை
முருங்கை கட் பண்ணால் எப்படியா இருந்தாலும் சாப்பிட தான் போகிறோம்.
நல்லா இருக்காது. இந்த மாதிரி சாப்பிட்டு பாரு, வெங்காயம் வந்து நம்ம வாயில் மாட்டோமோ தண்ணியும் சுவை கொடுக்கும்.
கண்ணாடி பதம் தானே. இந்த கண்ணாடி பதம் வரும்போது பச்சை மிளகாய் நம்ம ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். இது இப்போ எண்ணெயில் சேர்க்கும் போது அதோட காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும்.
என்ன ஒரு விளக்கு! பச்சை மிளகாய் போட்டால் காரம் தான் வரும்.
அப்படி இல்லை
மிதமான காரங்கள் போடுறதுக்காக பச்சை மிளகாண்ணா.
தம்பி, நம்ம இடத்துல வந்து அடிக்கடி கஞ்சி குடிக்கிறோண்ணா.
இங்கே பார்த்தா ஆளை பார்த்தா அப்படி தெரியல, பீஸா பர்கர் சாப்பிட்ற மாரி இருக்கிறாரு. கஞ்சி குடிக்கிறேன்றா.
சரி நம்மளே எடுத்துக்கியா?
நாம் குடிப்போம்.
ஆ ஓகே
கஞ்சி மட்டும் இல்லை, கஞ்சி தண்ணியும் குடிப்போங்க.
சரி. அந்த டைமில் வந்து நம்ம அதிகமாக என்ன மிளகா சாப்பிட்றோம்?
அதிகமாக வறுத்த மிளகா தான் சார்.
எதனால?
இதனால எண்ணெயில் போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அரை வேக்காட்டில் இருக்கட்டும்.
கார கார காரம்.
அரை காரத்தினால சர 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 சரன்னு சாப்பாட்டை இழுக்குணா.
அந்த அரை காரத்துக்காகத்தான் எண்ணெயில் போட்டு வதக்குறோம். ஏன்னா அப்படியே நம்ம ரோல் சாப்பிடும்போது பச்சையாக இருந்துச்சுன்னா காரம் அதிகமாக தெரியும்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதுமானது.
மக்கள் குழம்புறதுக்கு காரணம் என்ன? ஒரு ஸ்பூனு நாங்கள் சொல்கிறாரு, இவர் கரண்டியால் ஆள்றாரு. ஸ்பூனுன்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் கரண்டியில் எடுக்கும் போது அவங்க என்ன யோசனை பண்ணுவாங்க?
நம்ம என்ன வீட்டில் சாப்பிட்ற மாதிரி 4-5 பேருக்கா செய்கிறோம்? 100 பேர் இனி நிறைய பேர் செய்யறதால அதுக்கான
நிறைய பேருக்கு செய்கிறேனா?
அப்போ ஸ்பூனில் எடுத்து போட்டால் இப்போ நைட் வரைக்கும் அள்ளி அள்ளி போட்டுட்டு இருப்பியா?
அளவு தான் நம்ம எடுப்போம்.
ஒரு சில பேர். நான் இந்த தருணத்தில் கைமா கொத்துக்கறி சிக்கனாக உள்ளே இறக்குறேண்ணா.
அப்படியே வந்துடும், வேக்காடெலாம் எதுவுமே தேவையில்லை.
அப்படியே
இப்போ கறியும் மசாலாவையும் ஒன்று சேர்க்குறோம்.
காம்பினேஷன் நல்லா தான் இருக்குங்க ஐயா. வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு.
கரிச்சட்டிக்கு இங்கிலீஷ பாத்தியா?
கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோங்க, ஊற்றக்கூடாது. தெளித்து அப்படியே கறியை மட்டும் வேக்காடு காட்டிக்கிறோம். முன்னாடியே பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய உருளைக்கிழங்க நம்ம நாலாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தோல் உரிச்சாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கணும். பொட்டேட்டோ மேஷரை வச்சு இதுவும் ஒன்றும் பாதியாக 3 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கிறோம். சேர்த்தா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலில் வந்து டேஸ்ட்டும் கிடைக்கும், அந்த புடிமானமும் கிடைக்கும். மசாலா நல்லா திக்காக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு, சிக்கனு எல்லா மசாலாவும் ஒன்று ஒன்று சேர்க்கும் போது நல்லா மசாலா டைட் ஆகும். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா. வேறு எதுவும் எந்த தூளுமே தேவையில்ல, கறி மசாலா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும்.
கறிக்கு ஏற்ற அளவில் உப்புண்ணா. உங்க கூட படிச்சதுக்கு இது மட்டும்தான் உருப்படியாக கற்றுக்கிட்டு இருக்கோம்.
படிச்சியா? எங்கே கூடயா?
ஐயா, நான் ஸ்கூலுக்கு அனுப்பும் போது ஆசிரியருக்கு என்னென்ன வேலைலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கான் ஐயா. அப்பேற்பட்ட மாணவன் கிடைக்கிறதுக்கு அந்த வாத்தியார் கொடுத்து வச்சுருக்கணும்.
18 வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, 8வது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
இது கூட பார்த்தீங்கன்னா வாசனைக்காக மல்லித்தழையை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்கிறோம். சோயா டேஸ்ட்டாக இருப்பார்.
நம்மளுடைய ஸ்டஃபிங் தயார். இந்த கறி மசாலா போட்டாலே அட்டகாசமான மணமும் இருக்கும், சுவையும் இருக்கும். அடுத்து அப்படியே ப்ரெட்டில் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். அந்த ப்ரெட்டில் எப்படியெல்லாம் வைக்கிறோம், அது எப்படியெல்லாம் மசாலா வெளியில் வராமல் இருக்கிறது தான் முக்கியமான கட்டம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்மளோட சிக்கன் பிரெட் ரோலுக்கு பார்த்துருப்பீங்க, மசாலா சூப்பராக அடித்து வச்சாச்சு. இப்போ இந்த பிரெட் ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சில செய்முறைகள் இருக்குது. அதுக்கான பொருட்கள் ஃபுல்லாக கீழே வச்சுக்கிறோம் பாருங்கள். ப்ரெட்டை வந்து தண்ணியில் ஊற வச்சு நம்ம உருட்டுவோம், செய்முறை காட்டுறோம்.
இன்னும் பெரிய பெரிய பிரெட்டாக இருக்கு.
இந்த மாதிரி இருக்கிறதுல பெரிய ஜம்போ பேக்குன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாமல் சாண்ட்விச் ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ஸ்வீட் ப்ரெட்டுன்னு கேட்டு வாங்குங்க. எக்காரணத்தை கொண்டு வீட் ப்ரெட் வாங்காதீங்க. மைதாவில் ஸ்வீட் பிரெட், சால்ட் பிரெட் தான் போடணும்.
ஏன் அதில் வராதா?
அது உடச்சிக்கும்.
முட்டையை உடச்சி வச்சுருக்கோம். இப்போ அதை அடிச்சிக்க போகிறோம்.
நல்லா நுர வர அளவு அடிச்சுக்கணும். பிரெட் க்ரம்ஸுங்க. ப்ரெட்டை வந்து தூளாக்கி போட்டு வச்சுருக்கோம்.
சைடில் வந்து பெட்டு வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்குல்ல, பெட்டு இல்லை ப்ரெட்டு இருக்குல்ல, நல்லா வெந்து இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
பெட்டை பெட்டுக்கு யோசிச்சுட்டு தான் இருக்கீங்க.
ப்ரெட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோல்டில் வந்து அந்த ரஸ்ட்டு ஏறும். அது வந்து திருப்பி நம்ம எண்ணெயில் பொரிக்கும்போது கசப்பு தன்மை கொடுக்கும். அதனால் அதை வெட்டி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற ப்ரெட்டு மட்டும்தான் நமக்கு வேணும். பார்த்தாலே தெரியும் பாருங்க, தீஞ்சு இருக்குங்களா?
அது நல்லாவே தெரியுதுங்க ஐயா.
இது திருப்பி எண்ணெயில் சேர்ந்தால் என்ன ஆகும்?
எண்ணெயில் சேர்ந்து கசக்கும்
கசப்பு கொடுக்கும். அதனால் இதை எடுத்துடணும்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
பிரெட்டுக்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க.
ஐயா. நம்ம ஆர்டிஎஸ் பையா,
திடீர்னு
ஆடியன்ஸ் பையனா?
ஆர்டிஎஸ் ஐயா தரமாக ரெடி பண்ணி ஒன்று ஒன்று போட்டுட்டு இருந்தார். கெட்டப்ப டப்பு டப்பு டப்புன்னு மாற்றினாரு. ஆனால் செட்டப் போகிறத மறந்துட்டாருண்ணா.
பெட்டை எடுத்துட்டீங்க. தண்ணியில் வந்து
தண்ணியில் லைட்டாயா
தண்ணி இல்லைங்க, தலைவராக தெரியல.
லைட்டாக.
லேசரா பட்டும் படாமல்
தண்ணி இருந்ததுன்னா கரெக்டாக போட்டுருப்பார் அவரு.
ஏன்னா ப்ரெட்டே நல்லா சாஃப்டானது தான். அப்படி கையில் நல்லா அமுத்திட்டு கொஞ்சம் மசாலாவை எடுத்து இப்படி வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம்.
ஸ்ப்ரெட் பண்ணிட வச்சு அமுக்குறோம்.
இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறீங்க.
இந்த மாதிரி உருட்டி, அதாவது வந்து க்ரொசான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உருட்டணும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
க்ரொசான்றது வந்து பார்த்தோன்னா காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், யூரோப்பியன்ஸ்லாம் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் க்ரொசான் ரோல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உருட்டிக்கணும். இப்போ அப்படியே எடுத்து முட்டையில் ஒரே ரோல் இப்படி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து க்ரம்ஸில் போட்டுக்கிறேன். க்ரம்ஸில் போட்டுட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன்.
ராத்திரியில் கிணவா வருது ஐயா, எழுப்புற மாதிரி இருக்குது.
தூங்காத, கனவு வராது.
அப்துல் கலாம் ஐயா வந்து கனவு காண சொல்லியிருக்காருண்ணா.
மாணவர்களை தான் சொன்னார்.
நானும் முன்னாள் மாணவனா.
மாடெல்லாம்
ஆசதியாக இருக்குது, தூங்கிறோம், ஏஞ்சி பார்த்தா விடிஞ்சு போகுது. நான் பிரெட் கேம்ப்ஸ் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
சிக்கன் பிரெட் ரோலு, ப்ரெட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே மசாலா வச்சு அதை உருட்டி முட்டையில் போட்டு க்ரம்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ எண்ணெய் அழகாக மிதமான சூட்டில் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஸ்ரீனிவாசா கோயிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோயிந்தா கோயிந்தா வெங்கட
ரம்ஜானுக்காக படிக்கிட்டு இருக்கேன்டா.
அல்லா அல்லா. ஐயோ
எடுத்துலாங்களா?
தாராளமாக இதான் என் கலரு. இந்த கலரில் அப்படியே எடுக்க வேண்டியது தான்.
சிறப்பு.
Golden brown.
Golden brown. நான் 1 கிலோ பச்சரிசி தண்ணியில் போட்டு ஊற வைக்க போகிறோம் பாருங்கள்.
செலவுலையான்னு கேட்குறாரு. காதில் கொடுக்குதா?
முதல்ல ஊற வைக்கணும், அப்புறமா கழுவணும்.
டார்ச் எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் ஊற வைக்கணும்.
ஊற வைக்க சொன்னோம்ப்பா. ஊர் பேர், ஃபோன் நம்பர், அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லல, ஊற வைக்க சொன்னாங்க, அவ்வளோதான்.
நோம்பு கஞ்சிகளை பொறுத்த வரைக்கும் குருணை அரிசி அதிகமாக பயன்படுத்துவாங்க. நம்ம முழு அரிசியாக வாங்கியிருக்கோம். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா திரும்ப அப்போ கழுவும் போது நல்லா உடஞ்சி நம்மளுக்கு குருணை மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும்.
ஊற வைக்க சொல்லவே அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் சொல்ல இல்லைங்களா? அது ஊறுதானா?
ஐயா நான் சொன்னதுக்கு ரைமிங்கில் அவரு சொன்னாங்க ஐயா.
மாட்டிக்கிட்டியா?
நான் சொல்லுவேனா?
டிரைவிங்கில் மரியாதைலாம் பேசுவீங்களா?
நோ, எத்தனை வருஷமாக பழகிறேன், எங்களை பிரிக்கலன்னு பார்க்குறீங்க. பாசி பருப்பு இருக்கு இல்லையா?
சிறு பருப்புடா, பாசி பருப்புன்ற.
சிறு பருப்பு, பச்சை பயிர். இப்போ வந்து தண்ணி அதுக்கும் ஊற்றி ஊற வச்சுக்கிறோம்.
போதும் போதும். மயில் வந்துருக்கு பாருடா.
நம்ம தோட்டத்துக்கு மயில் வந்திருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம ஆளும் வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா மயில் இந்தாண்ட வந்த பிறகு
சப்பானி வருவாரா?
நான் அடுத்து பார்த்தோம்னா முக்கியமானது ரமலான், இந்த ரம்ஜான் காலத்தில் முக்கியமானது என்னென்னா
விஜயகாந்த் நடித்த படம் தெரியாது.
ரமலான். இந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக நோன்பு கஞ்சி இல்லாத இஸ்லாமியர்கள் வீடே இருக்காது.
ரமலான். ஐயோ,
அந்த நோன்பு கஞ்சி தான் இப்போ செய்ய போகிறோம்.
எப்படி செய்ய போகிறோன்றது வந்து நம்ம எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் பார்த்துக்கிறீங்க.
தெரியுங்களா என்ன?
ஏன்னா நம்மளுக்கும் கஞ்சினா சாப்பிட்ருப்போம். நோம்பு கஞ்சின்றதை வந்து நம்ம வீட்டில் ஆசைப்பட்டா செஞ்சு சாப்பிட்லாம். இந்த செய்முறையை அப்படியே பயன்படுத்துங்க.
இஸ்லாமியர்களுக்கு எப்படி அந்த நோன்பு கஞ்சி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எல்லா மதத்தாருக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுப்பாங்க. அதனால் கஃபீல் பண்ணாத,
நான் அப்படி சொல்ல வரலையா?
போகும்போது தூக்குச்சட்டி மட்டும் எடுத்துகிட்டு போ.
நான் அப்படி சொல்லலைண்ணா.
இதை எடுத்து வைங்க.
எங்கே போனாலும் கொடுப்பாங்க, நானும் வாங்கி குடிச்சிருக்கிறேன். ஒரு சில பேர் கூச்சப்படுவாங்க, ஐயோ நம்மளும் சட்டி போய் நிற்கிறேன். கூச்செல்லாம் படக்கூடாது. கபார்னு கையில் வாங்கி ஐயா நீங்கள் வேற
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை,
நல்லா மழையில் கிளப்புறாங்கண்ணா எனக்கு.
மிதமான சூட்டில் மிதமான மழையில் நோம்பு கஞ்சி செஞ்சு இதமாக சாப்பிட போகிறோம்.
கிளப்புங்க கிளப்புங்க, மழையில் எனக்கு சூடாக தான் இருக்குது.
பச்சை மிளகாய் ரெண்டா கீரி, பெரிய வெங்காயம்.
பத்தல பத்தல கஞ்சியும் பத்தல.
கண்ணாடி பதம் வரும்போது இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கிறோம். தக்காளி, மல்லித்தழை, கொத்தி வச்ச எல்லாம் ஆட்டுக்கறி.
நல்ல சேலைத்தான் முடிவிட்டா பாவம்னு நான் விட்டிருப்பேன். ஆனால் புத்தி கெட்டு தாவி பிடிச்ச.
பாடல் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற பையனுக்கு பொண்ணு கொடுத்துறாதீங்க. அப்புறம் எங்களை எதுவும் கேட்காதீங்க. இதுக்கும் கட்டுறது கைகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை.
அதில் வந்து இது வந்து இளமை பருவம், இது வந்து முடிந்த பருவம்னா அது வந்து பொறாமையில் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க.
என்னை பார்த்தா அப்படியே அங்கே தெரியுது முடிந்த பருவம் மாதிரி இருக்கிறேன் நான்.
வாழ்க்கை என்பது ஒரு முறை, என்ஜாய் பல முறை. அதாவது சந்தோஷம் இருக்கிற சந்தோஷத்தை இனியும் இருக்குமா நினைக்கக்கூடாது. அது ஓ எங்க குண்டடியை காணா.
நாங்கெல்லாம் பேட்டப்பட ரஜினி மாதிரிங்க. எல்லாமே திரும்புதே செகண்ட் லைஃப் செகண்ட் இன்னிங்ஸுக்கு வருவோம் நாங்கள்.
நான் 90 கிட்ஸ்னா இவர் 60 கிட்ஸ்.
சிஸ்டி கிஸ்ஸா?
நான் 80 கிட்ஸுங்க. என்றைக்குமே நாங்கள் காதலுக்கு உண்மையாக இருப்போம்.
ஒரு 300 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு நல்லா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் சேர்த்துக்கிறோம்.
அலசி எடுத்து வந்துடும்.
அலசி எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
அலசு அலசுன்னு அலசுறான், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. போகிற ட்ரெயினில் குதிக்கிறேன்றான், யாரும் வர மாட்டேறாங்க.
டீ
என்னவா
டீ வேணுமான்னு கேட்குறாரு.
தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
இதான் மழை பெய்யுது, போய் சேர்த்துக்கணும்.
எங்கே போயிடுது அவருக்கு அது தெரிஞ்சாதானே.
ஆனால் இந்த அளவுக்கு வராதுண்ணா.
தண்ணியை கிண்டுற முதல் நீ தானே.
எனக்கு கிண்டி விட தேவையில்லடா, லூசு பையில.
தண்ணி தானே ஊற்றுனார். தண்ணி யாராவது கிண்டி விடுவாங்களா? ஒன்று திறந்து விடுவாங்க, ஒன்று பிடிச்சிக்கிட்டு போவாங்க. நீங்கள் தண்ணியே கிண்டி விடுறீங்க. உங்கள் ஊர் பழக்கம் வழக்கம் உனக்கு மாற மாட்டேங்குது.
அரிசியை கழுவ போகிறோன்னா இப்படி இருக்கு இல்லையா அரிசி, முழு அரிசியாக இருக்குது. எதுக்காக ஊற வைக்கும் போது கழுவுறோம்னா இப்போ கழுவுறதுக்கு தான். இந்த மாதிரி கழுவும் போது தெரியுங்களா அரிசி உடஞ்சிருக்கிறது.
நல்லா அலசிட்டு
இதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி நம்ம எடுக்கிறது.
முஸ்லீம் நோன்பு கஞ்சிக்கு அரிசி இறைக்கிறோம், பச்சரிசி அருமையாக இருக்குண்ணா. அரிசியை இறக்குறோம், கஞ்சியை குடிக்கிறோம்.
சார் பேண்ட் பாக்கெட்டில் கை விட்டு தான் கிண்டுவார் போல இருக்கு.
நோம்பு கஞ்சிக்கு அளவாக கல்லுப்பு.
உப்பை போட்டு கடல போடுவா. நோன்பு கஞ்சி சும்மா கும்முன்னு தரமாக வந்திருக்குது. அப்படியே சூடும் சுவையுமாக அந்த நோன்பு கஞ்சியை குடிக்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தாலும் ருசிச்சு குடிக்கலானா வாசம் வீசும்.
அந்த மசாலாவோட வாசனையோடு இதை கஞ்சி வந்து சாப்பிட்றது தான் சுவையே. அந்த காலையிலேருந்து நோன்பு இருந்து அந்த எச்சு கூட முழுங்காமல் அவங்க மொதல் சாப்பிட்ற ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சி குடிச்சு தான் ஈவினிங் 6 மணிக்கு முடிப்பாங்களே. அப்படிப்பட்ட நோன்பு கஞ்சி தான் இன்றைக்கி வச்சு நம்ம நேயர்களுக்கு காட்டியிருக்கோம். இப்போ நம்மளும் இதை ருசிக்க போகிறோம். இது மட்டும் இல்லை, இது கூட நம்மளோட மட்டன் மசாலா வடை இருக்குது, அதுக்கப்புறம் சிக்கன் பிரெட் ரோல்ஸ் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து நம்ம நோன்பு கஞ்சியோடு சாப்பிட போகிறோம்.
நான் நம்மளுடைய நோம்பு கஞ்சியிலேருந்து வடை ரோலு எல்லாம் பக்காவாக தயார் பண்ணியாச்சுன்னா அவங்க எப்படி நோன்பு திறப்பாங்களோ அதே மாதிரி நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஏன்னா நாங்கள் என்றைக்குமே நோன்பு வைக்க மாட்டோம், விரதமே இருக்க மாட்டோம்.
நீ திறக்க மாட்டியா?
நம்ம சூழ்நிலை அப்படி.
என்னென்னு பார்த்துடலாங்களா? பார்க்கலாம் வாங்க. சுட சுட நோம்பு கஞ்சி, கறி போட்ட கஞ்சினா
மட்டன் நோம்பு கஞ்சி.
மட்டன் நோம்பு கஞ்சி, chicken petrol,
இது
chicken petrol,
petrol உங்கள் வாயில்
chicken petrol, roll roll,
அப்போ இது பக்கத்தில் டீசலா?
ஊற்றிடுறாரு.
chicken petrol roll, சோமபானம்
சர்பத்தா?
சர்பத்னா
சாதா சர்பத்தில் நன்னாரி சர்பத்.
ஆட்டுக்கறி மசால் வடை. இஸ்லாமிய நண்பர்களுக்கு மிக மிக விருப்பமாக டெய்லி சாப்பிட்ற உணவில் இதுவும் ஒன்று. நான் ஒன்று எடுத்துக்கிறேன். அரேபியன் பேரிச்சம்பழம்.
பேர்ச்சம்பளோட சுவையே போச்சுடா.
இப்போ நம்ம இங்கே வச்சிருக்க பொருள் எல்லாம் மக்கள் பார்த்துருப்பாங்கன்னா, எதுக்காக இந்த ஜூஸு அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் 4:45 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க நோன்பு இருப்பாங்க, எச்ச கூட முழுங்க மாட்டாங்க.
முட்டை எடுக்கணுமா?
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் நல்லா காஞ்சி போயிருக்கும். உடனே சூடான அந்த கஞ்சி குடிக்காமல் சில்லுன்னு குடிக்கக்கூடியது தான் இந்த ஜூஸ். பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சோம்னா நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம், ஆனால் நாங்கள் சமைச்சோம் அவரே போட்டு அவரே எடுத்துக்கிறார்.
அவ்வளவும் பாசம்.
நம்பால் சொல்லுவாங்க நோகாம நோன்பு கும்பிட்றாங்கன்னு. உண்மையிலே இன்றைக்கி தானே நம்ம நோன்பு உண்மையிலே நோன்பு
அது நீ தான்டா அது. அவங்க கிடையாது, அவங்க வேலை செஞ்சு சாப்பிட்றாங்க. நீ எல்லாம் சேர் போட்டு உட்காந்துட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்க.
உண்மையிலே இன்றைக்கி தானே நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
உண்மையிலே செம்ம டேஸ்ட்டு. கிராம்பு வாசனை பட்டையை கிளப்புது.
நல்லா அந்த போட்ட மசாலாவோட வாசனை, அந்த மட்டன் அந்த வெந்த வாசனையோட இந்த கஞ்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குது. நிஜமாக அவ்வளோ சத்தான கஞ்சி. அவ்வளோ நேரம் விரதம் இருந்துட்டு கடைசியாக இந்த மாதிரி சத்தான உணவு எடுத்துகிட்டு திருப்பி மறுநாள் விரதத்துக்கு தயாராவாங்க. அதுக்கு இந்த மாதிரி கஞ்சிலாம் அவ்வளோ ஆரோக்கியம். அந்த மாதிரி கஞ்சி தான் நம்ம தம்பிக்கு நம்ம வச்சு கொடுத்துறோம்.
ஒவ்வொரு வாய் குடிக்கும் போது அந்த கறியோடு மென்று சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஃபீல் இருக்குண்ணா.
இல்லை
இந்த மாதிரி ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு ஒரு வடை எடுத்துப்பாங்க,
நல்லா எடுத்து காட்டுறேன். நீ அருமை நாள் தானே நீ.
இப்படி கடித்து சாப்பிடுவாங்கண்ணா. அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த ஆரோக்கியமான உணவெல்லாம் அப்படியே உடம்புக்குள்ளே ஏறி அந்த ஸ்ட்ரென்த்து அப்படியே அவங்க உடம்புல வந்து மறாத நாள் ஃபுல்லாகவே அது இருக்கும். அதனால தான் இந்த கஞ்சியை வந்து அவங்க தேர்ந்தெடுத்தது. இந்த வடையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாய் கடிக்கும் போதும் அந்த ஆட்டுக்கறியோட ஃபீல் வந்து நல்லா தெரியுது.
என்ன மட்டன் மசால் வடையா, மட்டன் நோம்பு கஞ்சியும் சும்மா தரமாக இருக்குண்ணா. நீ யோகாக்காரன்டான்னு சொல்லுவாங்க பார்த்தியா?
ம்
உண்மையிலே இன்னைக்கு நான் யோகாக்காரன் தானா?
ம்.
இன்னைக்கு மட்டும் இல்லை தம்பி, நீ டெய்லி யோகாக்காரன் தான்.
இது சாப்பிடும் போது என்னோடய பழைய ஸ்கூல் நினப்பு, நண்பர் நினப்பு தான் வருது. அவர் ஒரு முஸ்லீம் தான்.
எவ்வளோ
அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அந்த ஸ்கூல் டைமில் நாங்களாம் வந்து லஞ்சு சாப்பிடுவோம், கேன்டீனில் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். அவர் எதுக்குமே வருவார், ஆனால் எதுவுமே சாப்பிட மாட்டார். அந்த அளவு அந்த விரதத்தை அவ்வளோ நேர்மையாகவும் அவ்வளோ ஒழுக்கமாகவும் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் ஈவினிங்கு இந்த மாதிரி இது கூட இன்னும் பழங்கள் வைப்பாங்க, விதவிதமான பழங்கள் வைப்பாங்க. ஆனால் அந்த பழங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயங்கள் எதுவுமே இல்லாமல் ஆக்கும். மசாலாவோட கிட்ட கொண்டு போகும்போது அந்த மட்டனோட வாசனை நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த சோம்பு அந்த மட்டன் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான மசாலா. பார்க்குறது மசாலாவோட மாதிரி தான் இருக்குது, ஆனால் உள்ளே அந்த ஃப்ளேவர் அட்டகாசமாக இறங்கிருக்கு.
பிரெட் ரோல் ஃபஸ்ட்டு மேலே வந்து பார்த்துங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு.
Chicken roll open பண்ணுங்க பார்ப்போம்.
Chicken roll
அருமை அருமை, அட்டகாசம் அட்டகாசம்.
அவர் என்ன சாஃப்டாக இருக்குது பாருங்க.
நாம் நோன்பு இருக்கிறோமோ இல்லையோ சரி, கண்டிப்பாக நோன்பு இருக்கிறவங்க வீட்டுக்கு சாயந்தரமாக கண்டிப்பாக போடுறோண்ணா.
இன்னைக்கு இதை சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போவியா?
ஆ
ஆவா, இதை ஃபஸ்ட்டு காலி பண்ணுறா.
ஆனால்
இல்லை, அவங்க வீட்டில் வேறு ஏதாவது வித்தியாசமாக இருந்ததுன்னா.
இங்கே வச்சிருக்கிறது வந்து கம்மி தான். செய்யும் போதே தெரியும் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செஞ்சோன்ட்டு.
இன்னும் உள்ளே இருக்கு.
இன்னும் இருக்குது. இது இல்லாமல் அவர் நண்பர் வீட்டுக்கு போகிறாருன்னா பார்த்துங்க. இந்த பிரெட்டோட சிறு இனிப்பு, போட்ட மசாலா, இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணும்னா அந்த கறி மசாலாவோட வாசனை, அந்த பச்சை மிளகாயோட சிறு காரம், முட்டையோட ஃப்ளேவரோடு சேர்ந்து ஒரு புதுவிதமான பிரெட் ரோல். நார்மலாக பார்த்தோம்னா இந்த ரோலெல்லாம் மொறு மொறுன்னு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பிரெட்டு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நான் பிரெட் ரோல், சிறப்பான பிரெட் ரோல்.
நார்மலான பிரெட் ரோல், ஊறப்பட்ட பிரெட் ரோல்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம், ஸ்ப்ரிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எல்லாமே மைதாவில் பண்ணியிருப்போம். ஆனால் இது வந்து இந்த பிரெட்லேயே நம்ம பண்ண ரோல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான். ஏன்னா தண்ணியில் மடியும் போது என்ன ஆகும்னா உடையுது. அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் ரொம்ப டஃப்பாக தான் இந்த ரோல் பண்ணோம். இருந்தாலும் அந்த முறுமுறுப்பு இல்லாமல் அந்த பிரெட்டோட அந்த சிறு இனிப்பு, உள்ளே இருக்கிற அந்த கார சுவையோட கறியோட சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரெட் ரோல் இன்றைக்கி வித்தியாசமாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நன்னாரி சர்பத்து வந்து நம்ம வெயில் காலத்தில் எப்பயுமே தினமும் சாப்பிட்றதான். இது மட்டும் சாப்பிட மாட்டோம். நம்ம வெயில் காலத்தில் என்னென்ன கிடைக்குதோ எல்லாமே சாப்பிடுவோம். என்னடா ஊற்றி ஊற்றி குடிக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க, என்ன எல்லாமே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது.
நான் இந்த ரம்ஜான் வந்து அவங்க எப்படி நோன்பு வச்சு சிறப்பான இந்த விருந்தெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதே விருந்து இன்றைக்கி நம்மளும் சாப்பிட்ருக்கோம். இந்த இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
ரம்ஜான் வாழ்த்துக்கள். இந்த ரம்ஜான் காலத்தில் மட்டும் நீங்கள் இதை சாப்பிடணும்னு இல்லை, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ, எப்பப்பெல்லாம் உங்கள் நண்பர்கள், தோழிகள், சொந்த பந்தம் வராங்களோ அப்போல்லாம் அந்த விருந்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இதேமாரி நீங்களும் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக்
லைக் பண்ணுங்க,
ஷேர்
பண்ணுங்கள், ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்கள், கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை
மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேர் இருக்குது பாருங்க, பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
பேர் இருக்கா? KATRATHU KAIALAVU பாண்டி.
ஓகே.